பாச வினைகள் பற்றது நீக்கி உன் பதம் பெறவே உன்னருளாக. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என்னோட வீடியோவை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். ஸோ வேல்மாறல்ங்கிற அற்புதம் எல்லார் லைஃப்லேயும் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணிட்டு இருக்கு, அது ஏன் இவ்வளோ ட்ரெண்ட் ஆகுது, முருகர் எப்படியெல்லாம் அறிகுறி காட்டுறாரு நம்ம கூட இருக்கிறது, இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோட லைஃப்பில் நடந்த பல விஷயங்களையும் இங்கே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாது வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி வேல்மாறல் புக் வேணும்னு கேட்டு மெயில் பண்ணவங்களுக்கு வேல்மாறல் அனுப்பியாச்சு. ஃபர்ஸ்ட் என்னை மெய்சிலிருக்க வச்ச சில விஷயங்களை காட்டுறேன். ஃபர்ஸ்ட் ஒன் இது. இந்த படத்தை பாருங்களேன். இது நான் ஏத்தின தீபம். இதுல எவ்வளோ அழகா சேவலோட உருவம் தெரியுது. வேல்மாறல் படிக்கிற எல்லாருக்கும் முருகர் நம்ம கூட இருக்கிறத கண்டிப்பா ஏதோ ஒரு விதத்துல உணர்த்திடுவாரு. நம்ம ஏதாவது நினைக்கும் போது நம்ம முன்னாடி போற பஸ்லயோ வண்டியிலயோ வேல் தெரியும். இது மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எனக்கு காட்டின ஒரு விதத்தை பாருங்க. என்னால் அதுக்குள்ள மார்க் பண்ண முடியல, அதனால பக்கத்துல சேவலோட போட்டோ வச்சிருக்கேன். இப்ப அடுத்ததுக்கு போலாம். இது முருகர் இல்லாத இன்னொருத்தர். என் கூட இருக்க நிறைய பேர்த்துக்கு தெரியும் முருகர் மாதிரி எனக்கு இன்னொருத்தர் பிடிக்கணும், அது ஸ்ரீகிருஷ்ணர் தான். என் பூஜை வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா அதுல தெரியும். கோவிந்தரோட போட்டோவும் பகவத்கீதையும் அதுல இருந்திருக்கும். இப்போ ஒரு 10 நாளுக்கு முன்னாடி கிருஷ்ண ஜெயந்தி வந்தது. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு முன்னாடி எங்க அப்பாவோட சகோதரி ஒருத்தர் எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, கிருஷ்ண ஜெயந்திக்கு விரதம் இருந்து சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. ஸோ நானும் அந்த பூஜை பண்ணேன். அந்த அன்னைக்கு எனக்கு காட்டின ஒரு அற்புதத்தை பாருங்க. எவ்வளோ அழகா அந்த புல்லாங்குழல் அந்த ஒளியில தெரியுதுன்னு பாருங்க. ஆனா இதை பார்க்கும்போது ஏதோ ரொம்ப பரிச்சயமான ஒரு உருவம் மாதிரி எனக்கு தெரிஞ்சது. எதையோ ஒன்று உணர்த்துற மாதிரி எனக்கு தோணிட்டே இருந்தது. ஆனா என்னால் அதை அப்ப கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் ஒரு நாள் நான் கேலரி செக் பண்ணும்போது நான் ஒரு விஷயத்த பாக்குறேன். என்னன்னா, கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு காலையில நான் என்ன கோலம் போட்டனோ அதுல எப்படி நான் குழல் வரைஞ்சிருக்கனோ அதே விஷயத்தை தான் நான் வந்து தீபத்துல பார்த்திருக்கேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம ஒரு விஷயத்த கேட்டு நிக்கிறோம், அப்ப நம்ம முன்னாடி இப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது நம்மளுக்கு அது எப்படி இருக்கும்? உண்மையாலுமே அந்த அன்னைக்கு நான் அப்படியே மெய் சிலிர்த்து போனேன். என்ன அறியாம எனக்கு கண்ணீர் வர ஆரம்பிச்சது. ஒரு சில டைம்ல நம்ம கண்ணையே நம்மளால நம்ப முடியாது. ஆனா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் உணரும் போது தான் அதை நம்ம வந்து நம்பவே முடியும். பொதுவாக நான் போடுற கோலத்தை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் வைக்க மாட்டேன். ஆனால் அன்னைக்கு நான் வச்சேன். அன்னைக்கு நான் எடுக்காம இருந்திருந்தா அந்த போட்டோவை இன்னைக்கு என்னால் பார்த்துருக்க முடியாது. நம்ம கிட்டேயே இந்த அளவுக்கு அவரோட பிரசன்ஸை காட்டும் போது நம்மளுக்காக மற்றவங்க கிட்ட அதை இந்த அளவுக்கு காட்டுவாங்க. ஒரு சகோதரி இதை என்கிட்ட கேட்டாங்க. இதே மாதிரி பல விதங்கள்ல அவரோட பிரசன்ஸை காட்டிட்டு இருந்திருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்காக ஏதோ ஒரு டிராமாவை சுத்தி இருக்கவங்க கிரியேட் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இந்த அளவுக்கு அவர் நம்ம கூட இருக்கிறத மற்றவங்க கிட்டையும் உணர்த்தும் போது ஒரு சில விஷயங்களை அவர் நடக்க விடாம பண்ணிருக்கலாம்ல, ஏன் அதெல்லாம் செய்யறாரு அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்குன்னு இல்ல, நிறைய பேத்துக்கு இந்த கேள்வி இருக்கு. இப்போ வாழ்க்கைன்ற ஒரு கடல் பயணத்துல கப்பல்ல போயிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க, கூட முருகரையும் கூட்டிட்டு போறோம். அதுக்கு அர்த்தம் அங்க புயல் வராதுன்னு இல்ல, அந்த புயலால நம்மள ஒன்னும் பண்ண முடியாதுங்கிறதான். இது நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்ல, திரும்ப திரும்ப அதை நினைச்சு குழம்பிட்டே இருக்காங்க. சோ அவங்களுக்காக இந்த ஒரு ஆன்சர் நான் சொல்லியிருக்கேன். இது அவங்களுக்குன்னு மட்டும் இல்ல, வேல்மாறல் படிக்கிற எல்லாருக்குமே இது நடக்கும். பல இடங்கள்ல நம்மள சர்ப்ரைஸ் பண்ற மாதிரி பல விஷயங்களை நடத்துவாரு.
இப்போ நான் வந்து எனக்கு வந்து ஒரு சம்பவம் நடந்தது. சமீபத்தில் நான் ஒருத்தவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அங்கே நான் பஸ்ஸை விட்டு இறங்கும் போது நான் நினச்ச ஒரே விஷயம், முருகா நீ என் கூட இருக்கியான்னு. நான் அடுத்த செகண்ட் நான் பார்த்த ஒரு விஷயம், ஒரு வேல். அந்த வேல் ஒரு ஸ்டிக்கரா ஒரு வண்டியில் ஒட்டியிருக்காங்க. அந்த வண்டி தான் என்னை கூட்டிட்டு போக வந்த வண்டி. அந்த வண்டியை பார்க்கும்போது அப்படியே ஒரு மயில் வாகனம் மாதிரியே தெரிஞ்சதுங்க என் கண்ணுக்கு. ஸோ அங்கேயே நான் முடிவு பண்ணிட்டேன், எனக்காக ஏதோ ஒரு நல்ல விஷயத்த அங்க செய்ய போறாரு. இருந்தாலும் என்னோட நம்பிக்கையை நான் விடல. நான் வந்து என்ன பண்ணனா, ஒரே ஒரு வேல்மாறல் பாடல். அது என்னன்னா, தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருள் கடுத்து இரவு பகலுக்கு துணையாக. இந்த ஒரு பாடல் ரொம்ப பவர்ஃபுல்ங்க. நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. சத்தியமா அவ்வளோ பெரிய மேஜிக்கை பண்ணுச்சு. நான் இதை எத்தனை வாட்டி அன்னைக்கு சொல்லியிருப்பேன்றது கணக்கே கிடையாது. நினைச்ச மாதிரி ஒரு அதிசயம் நடந்தது. மறுபடியும் ஒரு வேல். எனக்கு எப்பயுமே முருகர் கோயிலுக்கு போனா அங்கிருந்து ஒரு வேல் டாலர் வாங்குற பழக்கம் இருக்கு. அந்த வேல் தான் ஒரு நிமிஷம் எல்லாரையுமே ஆட வச்சது. எனக்கே மெய் சிலிர்க்க வச்சு அது ஒரு சம்பவம். அது நான் ஃபுல்லா சொன்னதான் உங்களுக்கு புரியும். இப்ப நான் அதை சொல்ல வரல, ஏன்னா வீடியோ லென்த்தா போயிடும். நம்ம நம்பிக்கைக்கு அப்பாற்பட்ட பல விஷயங்கள் இங்கு சாத்தியமே. நான் இந்த அளவுக்கு ப்ரூஃபா எடுத்து காட்டி சொன்னாலும் அதுலயும் ஒரு சிலர் நான் யோசிப்பாங்க, இந்த ஏஐ டெக்னாலஜி இருக்கு இந்த உலகத்துல, இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா அப்படின்னு தான் அவங்களுக்கு தோணும். ஸோ அவங்களுக்காக சொல்ற ஒரு விஷயம் நான், அறிவியலுக்கு ஒரு எல்லை இருக்கு, ஆன்மீகத்துக்கு அது கிடையாது. அறிவியல் எங்க முடியுதோ ஆன்மீகம் அங்க தொடங்குது. இதை நான் சொல்லல, பலர் சொல்லி வச்சுட்டு போனதுதான். ஏன்னா பல நிலைகள்ல இறைவன் காட்டக்கூடிய உண்மையை ஏற்றுக்கொள்ள மனித மனம் விரும்பாது. ஆனா கண்டிப்பா இந்த வேல்மாறலை ஃபியூச்சர்ல வீட்டுக்கு ஒருத்தர் படிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ நான் வேல்மாறல் படிக்கிற எல்லார்ட்டையும் திரும்ப திரும்ப சொல்ற ஒரு விஷயம், எந்த நிலையிலையும் முருகனையும் உங்க பக்தியையும் சந்தேகப்படாதீங்க. ஒரு நல்ல விஷயம் கஷ்டமான ஒரு வழியில தான் வரும். நீங்க நல்லது பண்றீங்க, நல்லது செய்யறீங்கன்னா உங்களுக்கு கசப்பு கிடைக்கும். நீங்க தப்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு இனிப்பு தருவாரு. காலப்போக்குல கசப்பு மருந்தாயிரும், இனிப்பு நோயாயிரும். சரி, இப்ப நம்ம அடுத்ததுக்கு போலாம். அதுல ஒரு சிலர் கேட்டது, வேல்மாறலுக்கு முன்னாடி கூட நல்லா இருந்தது, நான் என்ன கேட்டனோ அதுக்கு எதிர்மாறா சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னு. இதுக்கு வந்து ஒரு சகோதரர் அவங்களா வெளியில வந்து பகிர்ந்துகிட்ட ஒரு விஷயம். அவங்களுக்கு வந்து ஜனவரியில ஃபிக்ஸ் ஆயிருக்கு மேரேஜ், ஜூன்ல கல்யாணம். ஏப்ரல்ல வேல்மாறல் பத்தி தெரிஞ்சு மேரேஜ் லைஃப் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேல்மாறல் படிச்சிருக்காரு. படிக்க ஆரம்பிச்ச ரெண்டாவது நாள் மேரேஜை பொண்ணு வீட்டுல இருந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரீசனா இவங்களை விட பெஸ்டா இன்னொருத்தர் கிடைச்சிட்டாங்க, அதனால இந்த மேரேஜ் இப்ப வேண்டாம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு என்ன தோணி இருக்கும், இப்ப இது ஏன்டா இந்த வேல்மாறல் படிச்சோம் அப்படின்னு தானே தோணி இருக்கும். ஆனா அவர் கேட்ட விஷயம் நடக்கணுங்கிறதுக்காக தான் அந்த விஷயம் நடந்தது. இது மாதிரி எனக்கும் ஒரு விஷயம் என் லைஃப்ல நடந்தது. நான் வந்து வேல்மாறல் படிக்க அன்னைக்கு ஆரம்பிச்சதே கிட்டத்தட்ட 7-8 மாசத்துக்கு மேல நான் வேல்மாறல் படிச்சிருப்பேன். ஆனா விரதமா இப்பதான் 48 நாள் நான் இருக்கேன். எனக்கு வேல்மாறல் பத்தி முன்னாடியே தெரியும். போன வருஷம் லாஸ்ட் இயர் மகா கந்த சஷ்டி விரதத்துக்கு அப்புறம் எனக்கு இந்த வேல்மாறல் தெரிய ஆரம்பிச்சது. அப்ப இருந்து நான் படிக்கிறேன்.
நான் வந்து படிக்க ஆரம்பிச்சதுக்கு ரீசன் குழந்தை தான். ஆனால் நான் படிக்க ஆரம்பித்த உடனே எனக்கு ஒரு அலர்ஜி மாதிரி வந்துருச்சு. அந்த அலர்ஜி நான் ஸ்டார்டிங்கில் விட்டுட்டேன், பெருசாக எதுவும் கண்டுக்கல. ஆனால் அது பெரிய வேலையை பார்த்து விட்டுருச்சு. அது வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ஹாஸ்பிட்டலுக்கு போனால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது, நீங்கள் வந்து ரெகுலராக மெடிசன் எடுத்துக்கணும் அப்படின்னு. அந்த மெடிசன் எடுக்கும்போது நம்ம வந்து பேபி பற்றி யோசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நார்மலாக ப்ரெக்னென்ட் லேடிஸ் ஒரு காய்ச்சல் கூட டேப்லெட் சாப்பிடக்கூடாதான். அதில் வந்து இந்த ஒரு இதுக்கு வந்து அவங்களே வந்து அட்வைஸ் பண்ணாங்க, இது வேண்டாம் அப்படின்னு. சரி, நானும் கண்டிப்பாக சீக்கிரம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மந்த்தும் பார்க்குறேன். அந்த லெவல் அப்படியே இருக்கு, குறையவே இல்லை. எவ்ரி மந்த் டாக்டர் இதே சொல்றாங்க, நீங்க இன்னும் கண்டினியூ பண்ணணும் கண்டினியூ பண்ணணும்னு. லாஸ்ட் ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி போய் கேட்குறேன், நீங்க இன்னும் 3 மாசத்துக்கு இந்த டேப்லெட் சாப்பிடணும் அப்படின்ட்டாங்க. சத்தியமா அதுல நான் உடஞ்சிட்டேன். ஒரு மாதிரி லைஃப்ல மாதிரி அவ்வளோ டிப்ரெஷனா நான் இருந்ததே இல்லை என் வாழ்க்கையில் இது நாள் வரையும். அதுக்கப்புறம் இந்த 48 டேஸ் நான் வந்து விரதம் இருந்ததுக்கு அதுவும் ஒரு முக்கியமான ரீசன். இப்போ ஒரு இந்த 20 டேஸ்ல, அந்த ஸ்டார்ட் பண்ண ஒரு 20 டேஸ்ல ஓரளவுக்கு எனக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. ஸோ நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அவங்களே அங்கே வந்து ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா 3 மாசம் சாப்பிட வேணும்னு சொன்ன அவங்களே ரிப்போர்ட்டை பார்த்துட்டு நீங்க ஒரு 7 நாள் சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டு உங்களுக்கு மறுபடியும் வருதான்னு பாருங்க, ஏன்னா இந்த தடவை உங்களுக்கு ரிப்போர்ட் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அந்த அன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டல் போறதுக்கு முன்னாடி நினைச்சது கொஞ்சம் குறைஞ்சா கூட எனக்கு போதும். போக போக நான் படிச்சது வேல்மாறல், திருப்புகழ், குமரஸ்தவம் திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே போறேன். கொஞ்சம் அவங்க குறைஞ்சதுன்னு சொன்னா கூட போதுமே முருகா அப்படின்னு நினைச்சுதான் போனேன். ஆனா இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த அவர் அதாவது நம்ம கேட்கறத விட நம்மளுக்கு பெஸ்டா எப்பயுமே அவர் வந்து சர்ப்ரைஸ் பண்ணுவாரு. நான் ரொம்ப யோசிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயத்த சொன்னேன். ஏன்னா என்னை சுத்தி நிறைய பேத்துக்கு இந்த விஷயம் தெரியாது, ஒரு சிலருக்கு தான் இது தெரியும். இருந்தாலும் நான் ஏன் இதை சொன்னேன்னா, அட்லீஸ்ட் இதுக்கப்புறமாவது யாராவது வேல்மாறல் படிக்க ஆரம்பிக்க மாட்டீங்களா அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் இதை நான் சொன்னேன். ஸோ நம்பிக்கைக்கு எப்பயுமே பவர் இருக்கு. ஒரு நல்ல விஷயத்த நம்பினீங்கன்னா அதுக்கு நீங்க உயிர் கொடுக்க ஆரம்பிக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு சம்பவம் சொல்றேன் பாருங்க. இந்த 48 டேஸ்ல ஒரு நாள் திடீர்னு ஒரு முருகர் கோயிலுக்கு போற மாதிரி எனக்கு வந்தது. அதுவும் தேய்பிரை சஷ்டி அன்னைக்கு. என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு கூப்பிட்டு நாங்கள் அங்கே போனது. அங்கே நடந்த ஒரு விஷயம், எல்லாரும் முன்னாடி ஏறிட்டாங்க, நான் லாஸ்டா ஏறுறேன். என்னை கூப்பிட்டு ஒருத்தர் முருகரோட அபிஷேகத்துக்கு தயிர் எடுத்துட்டு போறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அந்த அபிஷேக தயிரை வாங்கும்போது அவ்வளோ சந்தோஷங்க உள்ளுக்குள்ள.
அபிஷேகத்துக்கு கொஞ்சம் கொடுத்துருங்களா?
ஆ, கண்டிப்பா சந்தோஷம்.
தயிர் அப்படி உள்ள கோயில்
ஆ, இது லேட்டாக சீக்கிரம் போகணுமா அபிஷேகத்துக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் எப்போ கொடுத்துருங்க. 10,500.
ஓகேங்கண்ணா. அபிஷேகம்.
இது மட்டுமா இருந்திருந்தா கண்டிப்பா நான் இதுல போட்டிருக்க மாட்டேன். இதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பெரிய விஷயம் நடந்தது. 10:30க்கு அங்கே அபிஷேகம் நாங்கள் எடுத்துட்டு போயிட்டோம். ஆனால் நாங்கள் தரிசனம் முடிச்சது 9:30க்கெலாம் முடிஞ்சிருது. அதனால நாங்கள் கீழே இறங்குறோம். இறங்கும் போது ஒருத்தர் என் ஹஸ்பண்டை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு எங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, கொண்டு உள்ள வைக்கணும் அப்படின்னு சொல்லி. யாருன்னா முருகர். முருகரோட அந்த செப்பு திருமேனி உருவகத்தை தான் நாங்க வந்து கொண்டு உள்ள வைக்கிறோம். அவ்வளோ பேர் இருக்கும்போது என் கணவரை கூப்பிட்டது என்னால இன்னைக்கும் மறக்க முடியல. அதனாலதான் இந்த விஷயத்த நான் இதுல சேர்த்தேன். சரி, இப்ப அடுத்ததுக்கு போலாம். இது இன்னொரு சகோதரிக்கு நடந்தது. வேல்மாறல் படிச்ச 7வது நாள் அவங்க நடந்த ஒரு அதிசயத்தை நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. என்னன்னா, அவங்களோட சொத்து ஒண்ணு கேஸ்ல இருந்து ஜெயிச்சு எடுத்துட்டாங்க. ஆனாலும் அதை விற்கிறதுக்கு சிலர் விடாம பண்ணிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு மேல அது அப்படியே இருந்தது. இந்த 7 நாள்ல அந்த 7வது நாள் கரெக்டா ஒருத்தர் ரொம்ப நம்பிக்கையான ஆளு ஒருத்தர் ஃபோன் பண்ணி நான் வாங்கிக்கிறேன், எவ்வளவு பிரச்சனையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்கினாங்க. அந்த விஷயத்த நம்ம கிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும்னு வந்து என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 48 டேஸ் இதை நல்லபடியா விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் 48 டேஸ் வரத ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் 48 டேஸ் முடியல, அதுக்குள்ள அந்த இடத்த ரெஜிஸ்டரே பண்ணிட்டாங்க இன்னொருத்தர் பேர்ல. அந்த அன்னைக்கு ஒரு அதிசயம் நடந்தது அவங்களுக்கு. அவங்க போகும்போது சர்வர் டவுன் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அவங்க இருக்கவங்க சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு ஈவினிங் தான் ரெடி ஆகும், நீங்க கிளம்பிட்டு ஈவினிங் வாங்க அப்படின்னு. இவங்க வெளியில போய் சாப்பிடலான்னு போயிருக்காங்க. சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே ஃபோன் வந்திருக்கு, ரெடி ஆயிருச்சு வாங்க அப்படின்னு. போறாங்க. போயிட்டு ரெஜிஸ்டர் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இவங்களது முடிஞ்ச உடனே மறுபடியும் சர்வர் டவுன் ஆயிருக்கு. அந்த ஒரு அதிசயத்தை அவங்களால நம்பவே முடியல. இதை கண்டிப்பா இனி யூடியூப்ல தாராளமா சொல்லலாம். என்னோட ஸ்டோரியை பார்த்து கூட யாராவது வேல்மாறல் படிக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்களா இதை வந்து முன்னாடி முன்மொழிஞ்சு சொன்னது ஒரு விஷயம். இந்த வேல்மாறலை அவங்க நைட்டு தான் படிப்பாங்களாம் தூங்குறதுக்கு முன்னாடி. அப்பவே சொல்லுவாங்க, எனக்கு இந்த வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சு நிம்மதியா தூக்கம் வருது, ரொம்ப நாள் நடக்காத பல விஷயங்கள் எனக்கு நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அந்த சகோதரிட்ட நம்ம பெர்மிஷன் வாங்கி தான் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை போட்டிருக்கோம். இன்னுமே அவங்க சுத்தி இருந்தவங்களால நம்ப முடியலையா அது எப்படி வித்தாங்கன்னு. ஏன்னா அவ்வளோ பேர் அதை வந்து தடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நம்ம முழுசா முருகரை நம்பி இறங்கினா போதும், சாதாரண இடங்கள்ல கூட அவரோட பிரசன்ஸை காட்டி கொடுப்பாரு. நான் ஒரு விஷயத்த நினைச்சு யோசிச்சு குழம்பிட்டு இருந்தேன். அப்போ நான் பார்த்த ஒரு விஷயம் பாருங்க. இந்த ஒரு கவர், சேர்ல இருக்க சாதாரண கவர், இதுல எவ்வளோ அழகா மயிலோட உருவம் தெரிஞ்சிருக்கு பாருங்க. ஆனா இதை நான் வந்து இங்க போடணும்னு நினைக்கல. ஆனா அதுக்கப்புறம் இதை போடணுன்ற மாதிரி எனக்கு ஒரு உணர்த்துச்சு. என்னன்னா, என் வீட்டு பூஜை அறையில இருக்க முருகரோட சிலைக்கு பின்னாடி இருக்க மயில் இதே மாதிரிதான் இருந்திருக்கு. நான் அதை அப்புறம் தான் நான் நோட்டீஸ் பண்ணேன். அதே மாதிரி கழுத்தை திருப்பி இதே மாதிரியான உருவம் தான் அந்த மயிலும் காட்டியிருக்கேன் பாருங்க. இது மாதிரி பல அதிசயங்கள் அற்புதங்கள் வேல்மாறல் படிக்கும்போது நடந்துட்டே இருக்கும். நான் இது மாதிரி எடுத்து வச்சிருக்கேன் நிறைய அப்கமிங் வீடியோஸ்ல போடுறேன். ஏன்னா இந்த வீடியோவே ரொம்ப லேட் ஆயிருச்சு, ஆல்மோஸ்ட் 3 வீக்ஸ்க்கு அப்புறமா போட்டிருக்கேன். நான் வந்து டெய்லியும் ஷார்ட்ஸாக வேல்மாறலோட மீனிங்ஸை போட்டுட்டு இருந்தேன் 2 வீக்ஸாக. அது வந்து ரொம்ப முக்கியம் வேல்மாறல் படிக்கிறவங்களுக்கு. நான் வந்து மீனிங் தெரியாமல் வேல்மாறல் படித்ததுக்கும் மீனிங் தெரிஞ்சதுக்கப்புறம் வேல்மாறல் படித்ததுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ அதனால வேல்மாறல் படிக்கிறவங்க கண்டிப்பாக மீனிங் தெரிஞ்சுக்கிட்டு படிங்க. நான் எல்லாருக்கும் திரும்பவும் சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னா, முருகனை நம்பாம கெட்டவங்க 1000 பேர், அவனை நம்பி கெட்டவங்க ஒருத்தர் கூட இல்லை. அதனால நம்பி இந்த வேல்மாறலை படிக்க ஆரம்பிங்க. அதே மாதிரி வேல்மாறல் படிக்கும்போது என்னென்ன சந்தேகம் வந்ததோ அதெல்லாம் என்ன சந்தேகம் உங்களுக்குன்ற ஒரு வீடியோல தெளிவாக போட்டிருக்கேன்.
அதில் இல்லாத சில கொஷின்ஸ் எல்லாம் அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, நான் பதில் சொல்கிறேன். இன்னும் ஏதாவது வேறு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா என்னோட மெயில் ஐடியை கீழே கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், அதில் கேளுங்க. நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்கன்னா நான் அந்த வீடியோவில் பார்ட் 2 கண்டிப்பாக போடுறேன். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. நன்றி.